வணக்கம், என் பேர் பிரசன்னா. 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் அண்ணனுக்கு முடியலை, எனக்கு படிக்கணும் ஆசையாக இருக்குது. அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் முடியலை. இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்களுக்கு உதவி பண்ணி கொடுங்க. மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி.
வணக்கங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க பாப்பா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப லோவஸ்ட் ஃபேமிலி, எதுவுமே சொல்றதுக்கு முடியலைங்க. இவங்களுக்கான உதவிகளை நீங்க எல்லாருமே செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடு மட்டும் இல்லை, தம்பி வந்து 7th standard படிக்கிறாரு, பாப்பா 3rd படிக்கிறாங்க. இவங்க அம்மா வந்து முடியலை. ஆக்சுவலா என்னன்னா இவங்கனால இவங்க வேலையே பார்க்க முடியல. இந்த ரெண்டு குழந்தைகளை எப்படி பார்ப்பாங்கிறதும் தெரியல. ஒரு நண்பர் மூலமா தெரியப்படுத்தினாங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து கொஞ்சம் உதவி பண்ணி கொடுங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த குடும்பத்தை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி எத்தனையோ குழந்தைகள் இருக்காங்க. நம்ம கண்ணு தெரிஞ்சு இந்த மாதிரி குழந்தைகள்லாம் நம்ம காப்பாற்றப்பட வேண்டும். அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. உலகத்தில் உள்ள நல்ல உள்ளங்கள் அத்தனை பேருமே நம்ம வீடியோக்களை பாக்குறீங்க. ஸோ இவங்களுக்கும் ஒரு உதவி கிடைக்கும்னா உங்களை நம்பி தான் ஒரு வீடியோ போடுறோம். எல்லாருமே உதவி பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.